அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று செவ்வாய் ஓரை நேரத்துல வெற்றிலையில் இப்படி எழுதி பாருங்க. எப்பேற்பட்ட கடனையும் நொடி பொழுதுல தீர்க்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும், இதை செய்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இன்றைய தினம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை. பொதுவாக கார்த்திகை மாதத்துல முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வருவது மிக மிக சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதுவும் கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை, சஷ்டி இது எல்லாமே ரொம்ப விசேஷம். அதே மாதிரி கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே மிக மிக விசேஷமானது. பொதுவாக செவ்வாய்க்கிழமை கடனை திருப்பி செலுத்தக்கூடிய நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இந்த செவ்வாய் ஓரை நேரத்துல நாம இந்த கடனை தீர்ப்பதற்குண்டான ஒரு எளிய பரிகாரத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்போ நம்மள நிறைய பேர் கடனால நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல நம்ம ஒரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். அப்படி வாங்கிய கடனையும் திருப்ப கட்ட முடியாம ரொம்பவே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அப்படி நம்ம தீர்க்கவே முடியாத கடனை தீர்க்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் மிக மிக சக்தி வாய்ந்தது. இதை நாம வெற்றிலையை வச்சு செய்ய போறோம். பொதுவாக வெற்றிலை அப்படிங்கிறது வெற்றியை குறிக்கக்கூடியது. இந்த வெற்றிலையை வச்சு நாம என்ன பரிகாரம் செஞ்சாலும் அது வெற்றியாகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நாம இந்த வெற்றிலையை வச்சு இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். அதே மாதிரி முருகனுக்கும் இந்த வெற்றிலை ரொம்ப உகந்தது. வெற்றிலை தீபம் கூட நம்ம முருகனுக்காக ஏற்றுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க அதே வெற்றிலையை வச்சு முருகப்பெருமானுக்கு நாம இந்த எளிய பரிகாரத்தை செய்ய போறோம். என்ன செய்யணும்? செவ்வாய் ஹோரை நேரம் இன்று இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் செவ்வாய் ஓரை நேரம். இந்த நேரத்துல பெரும்பாலும் நாம எல்லாருமே வீடுகள்ல தான் இருப்போம். அப்படி அந்த நேரத்துல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகன் படத்திற்கு நீங்க வந்துட்டு தீபம் ஏத்தி வச்சுட்டு ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலை கிழிஞ்சி இல்லாம ஒரு அழுகல் இல்லாம முழு காம்போடு இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலையா எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய வெற்றிலையா பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு குங்குமம் இருக்கும் இல்லைங்களா, அந்த குங்குமத்தை பன்னீர் இல்ல தண்ணி, அதுல ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது, இது எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குங்குமம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், பன்னீர், இது நான்கையும் மிக்ஸ் பண்ணிட்டு அது ஒரு மை கன்சிடென்சிக்கு நம்மளுக்கு கிடைக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி ஏதாவது ஒரு குச்சியை வச்சுட்டு உங்களுடைய கடன் தொகையை முதல்ல எழுதிக்கோங்க. உதாரணத்திற்கு இப்ப எனக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் கடன் தீர வேண்டும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலையில 2 லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. இல்லைன்னா கடன் தீரணும் அப்படின்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த வெற்றிலையை வந்து அப்படியே சுருட்டி அதை வந்து உங்களுடைய உள்ளங்கையில வச்சுட்டு உங்க பூஜை அறையில முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக தீபம் ஏத்திக்க சொல்லியிருக்கிறேன். அது நெய் தீபமாக ஏத்துனீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. அப்படி தீபத்தை ஏத்தி வச்சுட்டு அதற்கப்புறம் இந்த வெற்றிலையை வச்சு முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னுடைய கடன் முழுவதும் தீர வேண்டும் முருகா, நீயே காப்பாற்று அப்படின்னு இந்த செவ்வாய் ஓரை நேரத்துல முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த வெற்றிலை இருக்குது பாத்தீங்களா, அந்த வெற்றிலையை அப்படியே முருகன் பாதத்திலேயே வச்சிருங்க. அது வந்து இன்று முழுவதும் அங்கேயே இருக்கட்டும். மறுநாள் புதன்கிழமை அந்த வெற்றிலையை எடுத்துட்டு போய் ஓடுகிற நீர்நிலைகள்லையோ இல்ல கால்படாத இடத்துலயோ அதை போட்டுடுங்க. இப்படி செவ்வாய் ஓரை நேரத்துல செவ்வாய்க்கிழமை அன்று நாம கடன் தீர்வதற்குண்டான ஒரு எளிய பரிகாரத்தை செய்யும் பொழுது ஏதாவது ஒரு சூழ்நிலைகள்ல உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். அதன் மூலமாக நீங்க கட்ட வேண்டிய பணத்தை திருப்பி கட்டிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த பரிகாரம் உங்களுக்கு ஏற்படுத்தும். முருகன் மேல் நம்பிக்கை வச்சு இந்த பரிகாரத்தை இன்று இரவு செவ்வாய் ஓரை நேரத்துல செஞ்சு பாருங்க. நிச்சயம் நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நம்மளுக்கு ஒரு 5 ரூபாய் இருந்தா கூட போதும். வெற்றிலை மட்டும் நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா போதும். மற்ற பொருட்கள் எல்லாமே நம்முடைய வீடுகள்ல இருக்கக்கூடிய பொருட்கள் தான். ஜவ்வாது, பன்னீர், பச்சை கற்பூரம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உகந்த பொருள். குங்குமம் இது எல்லாமே நாம சேர்த்து செய்யும் பொழுது அங்க வந்து பணவரவு அதிகரிக்கும். அந்த பணவரவு அதிகரிக்கும் பொழுது தானாக நம்மளுக்கு பணம் நம்ம கைக்கு கிடைச்சிட்டாலே பாதி பிரச்சனையை வந்து நம்ம முடிச்சிருவோம். தீர்க்க முடியாத கடன் பிரச்சனையெல்லாம் நம்ம தீர்த்துடுவோம். அப்படி பணவரவை அதிகரித்து நம்மளுடைய கடன் முழுவதும் தீர்க்கக்கூடிய ஒரு அரிய ஒரு எளிய பரிகாரம்னே நான் சொல்லுவேங்க. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே நாம செய்வோம். நாம சொல்லக்கூடிய ஒவ்வொரு பரிகாரமுமே ரொம்ப ரொம்ப பலனளிக்குதுன்னு சொல்றீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பரிகாரமுமே எல்லாராலையும் எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களை தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். எதுவுமே ரொம்ப காஸ்ட்லியாக நாம செய்ய போறது கிடையாது. நாமளே பணம் இல்லாம தான் ஏதாவது பணம் கிடைக்குமா, இதை செஞ்சா பித்தம் தெளியுமா, அதை செஞ்சா பித்தம் தெளியுமாங்கிற நிலைமையில நம்ம தள்ளப்பட்டுட்டு இருக்கோம். இந்த பரிகாரம் செய்வதற்கே குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா காசு இல்லாம தாம்மா நானே இருக்கிறேன், இதை செய்யறதுக்கே இவ்வளோ காசு தேவைப்படுது, அந்த காசு இல்லாம தானே நாங்கள் இப்படி உட்காந்துருக்கோம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே மிக சிறப்பான பரிகாரங்களை நாம கட்டாயம் செய்யலாம். அதன் மூலமாக பணவரவு வந்து அதிகரித்து நம்மளுடைய கடன் முழுவதும் அடைத்து விடக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் முருகப்பெருமான் ஏற்படுத்துவார். நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க.
அதே மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே, இப்போ இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்க செய்ய முடியலை, இந்த பதிவை நான் ரொம்ப லேட்டாக தான் பார்க்குறேன் அப்படின்னா வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல செவ்வாய் நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமாக செய்யலாம். காலையில 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும், மதியம் 1லேருந்து 2 மணி வரைக்கும், அதே மாதிரி இரவு நேரத்தில் வந்து 8லேருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் வந்து செவ்வாய் ஹோரை நேரம். இது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே இதே நேரம் தான் செவ்வாய் ஹோரை நேரம் வரும். உங்களுக்கு இந்த 3 நேரத்தில் எந்த நேரம் கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அந்த நேரத்தில் செஞ்சுக்கலாம். நான் பதிவு இன்றைய தினம் கொஞ்சம் வெளியில் கிளம்பிட்டோம், அதனால் லேட்டாக தான் இந்த பதிவை நான் போடுறேன். பார்க்கலைன்னா இல்லை ரொம்ப லேட்டாக அந்த பதிவை பார்க்குறோமா நாங்கள் என்ன செய்யட்டும் அப்படின்னீங்கன்னா வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில இதே மாதிரியே செவ்வாய் ஓரை நேரத்தில் அந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கடன் தீர்ந்துடும். ஏதாவது ஒரு கடனை மட்டும் குறிப்பிட்ட தொகையை மட்டும் நீங்கள் எழுதுங்க. இப்போ ஒருத்தருக்கு 2 லட்சம் தரணும்னா அந்த 2 லட்சத்தை மட்டும் எழுதுங்க. இப்போ ஒரு நிறைய பேருக்கு நிறைய கடன் இருக்கும். ஒருத்தருக்கு பைக் லோன் இருக்கும், ஃபோன் லோன் இருக்கும், ஹவுஸ் லோன் இருக்கும். ஆனால் ஏதாவது ஒன்றை மட்டும் எழுதிக்கோங்க. அந்த கடனை நீங்கள் திருப்பி செலுத்திய பிறகு நான் கட்டி முடிச்சிட்டேன் அப்படின்னா மறுபடியும் ஒரு செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரை நேரத்தில் இன்னொரு கடனுக்காக நீங்கள் இந்த பரிகாரத்தை ஆரம்பிங்க. இப்படி ஒவ்வொரு கடனுக்குமே தனித்தனியாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஆனால் ஒரே நேரத்தில் எல்லா கடனுக்காகவும் நீங்கள் எழுத வேண்டாம். ஏதாவது ஒரு கடனை திருப்பி செலுத்த வேண்டும் அப்படின்னா அதற்குண்டான அமௌண்ட் அந்த வெற்றிலையில எழுதி நீங்கள் வந்து கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதிட்டு அதை வந்து செவ்வாய்க்கிழமை முழுவதும் பூஜை அறையிலே இருக்கணும். புதன்கிழமை தான் அதை எடுத்து ஓடுகிற நீர்நிலைகள்லையோ இல்லை கால்படாத இடத்துலையோ போட்டுருங்க. நம்பிக்கையோட செய்யுங்க. முருகப்பெருமான் உங்களுடைய கடன் பிரச்சனை முழுவதையும் தீர்த்து வைப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.